வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வீட்டில் எளிதாக கிடைக்கும் சமையலறை பொருட்களை கொண்டு தொல்லை தரும் பொடுகை எவ்வாறு நீக்கலாம் என்பது பற்றி. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோக்களை தொடர்ந்து பெற இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன் பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தலையில் ஒரு வகை ஃபங்கஸ் காரணமாக பொடுகு ஏற்படுகிறது. வெள்ளை நிறத்தில் திட்டு திட்டாக காணப்படும் பொடுகு கூந்தலின் அழகை கெடுப்பதுடன் தலையில் அரிப்பை ஏற்படுத்துகிறது. எண்ணெய் வடியும் தோல், வறண்ட தோல், தலை சுத்தம் செய்யாதல், தலைக்கு பயன்படுத்தும் அழகு சாதனங்கள் ஆகியவை காரணமாக பொடுகு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையுமே பொடுகு பாதிக்கிறது. அதிகமாக ஷாம்பு பயன்படுத்தினால் கூட பொடுகு ஏற்படலாம். மன இறுக்கம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஆகியவை காரணமாகவும் பொடுகு தொல்லை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பொடுகு இருப்பதற்கான முக்கிய அறிகுறி தலையில் அரிப்பு ஏற்படுவதுதான். பொடுகானது தலையில் திட்டு திட்டாக காணப்படும். உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கும் சில பொருட்களுக்கு பொடுகை தீர்க்கும் ஆற்றல் உள்ளது. அவற்றை இங்கு காணலாம். எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாற்றில் பஞ்சை நனைத்து தலையில் தடவ வேண்டும். சிறிது நேரம் கழித்து கழுவி விடவும். எலுமிச்சையில் உள்ள சிட்ரிக் அமிலம் பொடுகை நீக்க உதவும். தேங்காய் எண்ணெய். எலுமிச்சை சாறுடன் சுட வைத்த தேங்காய் எண்ணெயை கலந்து தலையில் தடவலாம். வேப்ப எண்ணெய். தேங்காய் எண்ணெயுடன் வேப்ப எண்ணெய் கலந்து தடவலாம். வேப்ப எண்ணெயில் பாக்டீரியாக்களை அழிக்கும் சக்தி உள்ளதால் பொடுகை நீக்க இது உதவும். வெங்காயச்சாறு. பங்கஸ் கிருமிகளை அழிக்க வெங்காயச்சாறு பயன்படும். இருப்பினும் வெங்காயச்சாறு முடி உதிர்வை ஏற்படுத்தக்கூடும். எலுமிச்சை புல் எண்ணெய், ஆங்கிலத்தில் லெமன் கிராஸ் ஆயில் என அழைக்கப்படும் இந்த எண்ணெயை தலையில் தடவி சிறிது நேரம் விட்டு கழுவினால் பொடுகு நீங்கும். சமையல் சோடா. சமையல் சோடாவை பேஸ்ட் போல கரைத்து தலையில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவி விடவும். இருப்பினும் அதிகமாக இதை பயன்படுத்தினால் தோல் வறண்டுவிடும். அதனால் கொஞ்சம் கவனம். நெல்லிக்காய். நெல்லிக்காய் சாறை தலையில் தடவலாம் அல்லது நெல்லிக்காய் பொடியை ஷாம்புக்கு பதிலாக பயன்படுத்தலாம். முட்டையின் மஞ்சள் கரு. முட்டையின் மஞ்சள் கருவை தலையில் தடவி சிறிது நேரம் விட்டு பிறகு கழுவி விடவும். கற்றாழை. கற்றாழை கூழை தலையில் தடவி சிறிது நேரம் விட்டு பிறகு கழுவி விடவும். பூண்டு பேஸ்ட். பூண்டு பேஸ்டை தலையில் தடவி சிறிது நேரம் விட்டு பிறகு கழுவி விடவும். வெந்தயம். 2 டீஸ்பூன் வெந்தயத்தை 1 கப் தண்ணீர் மற்றும் 1 கப் ஆப்பிள் சைடர் வினிகர் கலந்து தலையில் தடவலாம். நல்ல நண்பர்களே, இன்றைய சமையலறை பொடுகு மருத்துவ தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். உங்க கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் போய் சேரட்டும். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை வேறொரு மூலிகை தகவலுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.